விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பொதுவாக அதிக விஷம் கொண்ட உயிரினமாக பாம்புகளையே நாம் கூறுகின்றோம். ஆனால் இந்த பாம்புகளை விடவும் அதிகமான விஷம் கொண்ட உயிரினம் ஒன்றை பற்றி இந்த காணொளியில் உங்களோடு பகிர்கின்றேன். பொதுவாக உயிரினங்களை அவற்றின் அளவை கொண்டும் அமைப்பை கொண்டும் குறைத்து மதிப்பிட முடியாது. அளவில் மிக சிறியதாக இருந்தாலும் அவை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் மிக பாரிய அளவில் காணப்படுகின்றன. இந்த உயிரினத்தினுடைய விஷம் சயனைட் குப்பி ஒன்றினை விட அதிக சக்தியானது என்று அறிவியலாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த பாம்புகளை விட அளவில் மிகவும் சிறியதாக காணப்படுகின்ற இந்த உயிரினம் பாம்புகளை விடவும் அதிக விஷம் மற்றும் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடியவை என்றும் அறிவியலாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். Blue-ringed octopus என்ற கடல்வாழ் உயிரினமே இந்த அளவிற்கு விஷம் கொண்டது என்பதோடு இதனை நீல வளைய ஆக்டோபஸ் என்றும் தமிழில் அழைக்கின்றனர். இந்த வகையான ஆக்டோபஸ் உயிரினங்கள் தாக்கிய இருபது நிமிடங்களுக்குள் எவ்வாறான ஒரு ஆரோக்கியமான நபராக இருந்தாலும் அவரின் உயிர் பிரியக்கூடிய அளவிற்கு விஷத்தையும் ஆபத்துக்களையும் ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. பாம்பை விட அளவில் சிறியதாக காணப்படுகின்ற இந்த ஆக்டோபஸ் வகைகள் ஒரே தடவையில் சுமார் இருபத்தாறு மனிதர்களை கொல்லக்கூடிய விஷத்தை சேமித்து வைத்திருக்கின்ற ஆற்றல் கொண்டவையாக கருதப்படுகின்றன. கொடிய விஷத்தை கொண்ட இந்த நீல வளைய ஆக்டோபஸ் இனங்கள் வேண்டுமென்றே யாரையும் தாக்குவது கிடையாது. தற்காப்பிற்காக மாத்திரமே இந்த உயிரினங்கள் விஷத்தை வெளியிடுகின்றன. அத்துடன் குறித்த நீல வளைய ஆக்டோபஸ் இனங்கள் நண்டு போன்ற கடல்வாழ் உயிரினங்களை கொன்று தங்களின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்கின்றன. இந்த நீல வளைய ஆக்டோபஸ் இனங்களினுடைய கொடிய விஷத்திற்கு டெட்ரோடோடாக்சின் என்ற ஒரு ரசாயனமே காரணம் என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். இந்த ரசாயனம் பல கடல் உயிரினங்களில் காணப்பட்டாலும் நீல வளையம் கொண்ட ஆக்டோபஸில் இதன் அளவு மிக அதிகமாக இருப்பதே இது கொடிய விஷமாக மாறுவதற்கு காரணம் என்றும் அறிவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.